திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலமறிதல். குறள் பகல்வெல்லுங் கூகையைக் காக்கை இகல்வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. குறள் விளக்கம்: தன்னை விட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். குறள் பகல்வெல்லுங் கூகையைக் காக்கை இகல்வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. குறள் பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினைத் தீராமை ஆர்க்குங் கயிறு. குறள் விளக்கம்: காலம் உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப் பிணிக்கும் கயிறாக அமையும். குறள் பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினைத் தீராமை ஆர்க்குங் கயிறு. குறள் அருவினை யென்ப உளவோ கருவியாற் கால மறிந்து செயின். குறள் விளக்கம்: தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. குறள் அருவினை யென்ப உளவோ கருவியாற் கால மறிந்து செயின். குறள் ஞாலங் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். குறள் விளக்கம்: உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். குறள் ஞாலங் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். குறள் காலங் கருதி இருப்பர் கலங்காது ஞாலங் கருது பவர். குறள் விளக்கம்: கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். குறள் காலங் கருதி இருப்பர் கலங்காது ஞாலங் கருதுபவர். ஆறு. குறள் ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. குறள் விளக்கம்: கொடுமைகளைக் கண்டும் கூட உறுதி படைத்தவர்கள் அமைதியாக இருப்பது அச்சத்தினால் அல்ல. அது ஆட்டுக்கடா ஒன்று தனது பகையை தாக்குவதற்கு தன் கால்களை பின்னுக்கு வாங்குவதைப் போன்றதாகும். குறள் ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. குறள் பொல்லென ஆங்கே புறம்வேறார் காலம்பார்த் துள்வேற்பர் ஒல்லியவர். குறள் விளக்கம்: பகையை வீழ்த்திட அகத்தில் சினம் கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம், காலம் இரண்டுக்கும் காத்திருப்பதே அறிவுடையார் செயல். குறள் பொல்லென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்துள் வேற்பர் ஒல்லியவர். குறள் செறுநரை காணிற் சுமக்க இருவரை காணிற் கிழக்கான் தலை. குறள் விளக்கம்: பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாகக் கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். குறள் செறுநரை காணிற் சுமக்க இருவரை காணிற் கிழக்கான் தலை. குறள் செய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். குறள் விளக்கம்: கிடைப்பதற்கு அரிய காலம் வாய்க்கும் போது அதை பயன்படுத்திக் கொண்டு அப்போதே செயற்கரிய செய்து முடிக்க வேண்டும். குறள் எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல்.
குறள் கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. குறள் விளக்கம்: ஒடுங்கி இருக்க வேண்டிய நேரத்தில் கொக்கை போல் ஒடுங்கி காத்து இரு. செயற்படும் நேரம் வருந்தபோது கொக்கு தவறாமல் தன் இரையை குத்திப் பிடிப்பது போல் பிழையின்றி செய்து முடி. குறள் கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து.